அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இன்றைய வீடியோவில் நாங்கள் ஒரு பாடக்குறிப்பு என்றால் என்ன, பாடக்குறிப்பு ஒன்றை எவ்வாறு இலகுவாக எழுதலாம் என்று சொல்லி பார்க்க போகிறோம். பாடக்குறிப்புங்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு ஆசிரியர் கற்பிக்கும் போது ஒரு வகுப்பறையில் உதாரணமாக 40 நிமிடம் கற்பிக்கிறதாக இருந்தால் அந்த 40 நிமிடமும் என்னென்ன செயற்பாடுகள் அந்த ஆசிரியர் மாணவர்களுக்கு வழங்கி எப்படி கற்பிக்க போகிறாரோ அவ்வளவு செயற்பாடுகளையும் உள்ளடக்கியதான ஒரு ஆவணம்தான் இந்த பாடக்குறிப்பு, நோட்ஸ் ஆஃப் லெசன்ங்கிறது. அதாவது நாங்கள் வகுப்பறையில் 40 நிமிடம் படிப்பிக்கும் போது நாங்கள் என்னென்ன செயற்பாடு செய்ய போகிறோம், ஆசிரியர் மாணவர்கள் என்னென்ன செயற்பாடு செய்யணும், அவங்களுக்கு நாங்கள் எவ்வாறு அந்த கற்பிக்க வேண்டிய விஷயத்தை நாங்கள் கற்றுக் கொடுக்க போகிறோம், இறுதியாக கற்றுக் கொடுத்த பிறகு அவங்க அந்த நம்ம கற்பித்த விஷயங்களை அவங்க அடைஞ்சு கொண்டாங்களா, அந்த தேர்ச்சி அடைஞ்சு கொண்டாங்களான்னு சொல்லி நம்ம அவடத்திட்டே சோதிச்சு அதை அடைஞ்சு கொண்டாங்கன்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டு தான் இறுதியாக நாங்கள் வகுப்பை விட்டு வெளியாகணும். அப்போ ஒரு 40 நிமிடத்தில் நாங்கள் அந்த வகுப்பறைக்கு சென்றதிலிருந்து, பாடம் ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து பாடம் முடியும் வரைக்கும் நாங்கள் என்னென்ன செயற்பாடுகள் செய்கிறோமோ அது அவ்வளவையும் உள்ளடக்கியதான ஒரு திட்டம்தான், முன்கூட்டிய ஒரு திட்டம்தான் இந்த பாடக்குறிப்பு. இந்த பாடக்குறிப்புங்கிறது நாங்கள் ஒரு பாட வேலைக்கு ஒன்று சென்று நாங்கள் எழுதி கொள்ளணும். சிலர் ஒரு வாரத்துக்கெல்லாம் பாடக்குறிப்பு எழுதுவாங்க. ஆனால் நாங்கள் உண்மையான ஒரு எஃபெக்டிவான ஒரு கற்பித்தல் மெத்தட் எப்படி இருக்கணும்னு சொன்னால் ஒரு பாட வேலைக்கு ஒரு பாடக்குறிப்பு இருக்கணும். ஒரு 40 நிமிடத்துக்கு நாங்கள் கற்பிக்க போகிறோம்னு சொன்னால் அந்த 40 நிமிடத்துக்கான பாட வேலைக்கான பாடக்குறிப்பு எங்கள்கிட்ட இருக்கணும். இப்படி நாங்கள் ஒரு பாடக்குறிப்பொண்டை நாங்கள் எழுதி வச்சிட்டோம்னு சொன்ன உடனே அந்த பாடக்குறிப்பில் என்னென்ன திட்டமிட்டு இருக்கிறோமோ அந்த திட்டமிட்டபடி தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் வகுப்பறையில் கற்பிப்போம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எவ்வளவுதான் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு நல்ல ஆசிரியராக இருந்தாலும் கூட நாங்கள் கற்பிக்கும் போது சில விஷயங்களை நாங்கள் கொண்டு வந்த விஷயங்களை மாணவர்களுக்கு சொல்லணும்னு எதிர்பார்த்து வந்த விஷயங்களை மறந்துடுவோம். சில வேளை மாணவர்களுக்கு தேவையான விஷயத்தை விட அதிகமாக கொடுத்துருவோம். நாங்கள் பிளான் பண்ணுவோம், நல்லா நாங்கள் யோசிக்கும் போது நல்ல ஐடியாக்கள் வரும் எங்களுக்கு. ஆனால் வகுப்பறையில் நாங்கள் கற்பிக்கக்குள்ள சில விஷயங்களை நாங்கள் மிஸ் பண்ணுவோம், இன்னும் சில விஷயங்களை தேவையில்லாத விஷயங்களை நாங்கள் எட் பண்ணிடுவோம். அப்போ இதுகளை தவிர்த்து கொண்டு சரியா என்னத்தை பிளான் பண்ணுறோமோ பிளான் பண்ண அவ்வளோயும் கொடுத்துட்டு அப்படியே வாரது. அப்போ இது ஒரு நல்ல மாணவர்களுக்கும் போர் அடிக்காமல் நல்ல ஒரு கற்பித்தல் முறையாக இருக்கும். இதற்காக தான் இந்த பாடக்குறிப்புங்கிறது பயன்படுத்தப்படுகிறது. இந்த பாடக்குறிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் வகுப்பறையில் கற்பிக்க போகிறோம். ஆனால் நாங்கள் பாடக்குறிப்பை திட்டமிடக்குள்ள நாங்கள் எப்படியெல்லாம் கற்பிக்கணும்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோமோ அதெல்லாம் சிறந்த முறையில் பெர்ஃபெக்டாக நாங்கள் என்ன செஞ்சிடணும்னு சொன்னால் பாடக்குறிப்பில் உள்ளடக்கிடணும். அப்போ ஒரு நல்ல முறையில் நாங்கள் பாடக்குறிப்பு எழுதினா தான் அந்த பாடக்குறிப்பை பின்பற்றி நாங்கள் வகுப்பறையில் கற்பிக்கலாம். பெரும்பாலான பாடக்குறிப்புகள் வகுப்பறையில் பின்பற்றப்படுறதில்ல. நாங்கள் ஒரு பாடக்குறிப்பை எழுதிட்டு போவோம், ஆனால் அங்கே வகுப்பறையில் அதை பின்பற்ற இயலாது. பின்பற்றினா நேரத்துற முடியும் பாடம் அது, அல்லது எங்களுக்கு பாடத்துக்கு டைம் அதிகமாக தேவைப்படும். இப்படியெல்லாம் வர சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது.
நாங்கள் மேலதிகாரிகளுக்கு பயந்து நாங்கள் எழுதுறது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதால அந்த பாடக்குறிப்பு வகுப்பறையில சரியாக பயன்படுறதில்லை. இதனால பாடக்குறிப்பு ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு விஷயமாக போயிட்டு. ஆனால் நாங்கள் வகுப்பறையில சிறப்பாக கற்பிக்கிறதாக இருந்தால், சிறந்த முறையில திட்டமிட்டு நாங்கள் அந்த பாடக்குறிப்பு எழுதுவோமா இருந்தால் எங்களுக்கு அந்த பாடக்குறிப்பை பின்பற்றி இலகுவான முறையில கற்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு பாடக்குறிப்பு ஒன்று எழுதுறதுக்கு என்னென்ன தேவை என்று சொல்லி பார்ப்போம். எங்களுக்கு பாடக்குறிப்புண்டா என்னென்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும். அந்த பாடக்குறிப்பு ஒன்று நாங்கள் எழுதுறதாக இருந்தா, திட்டமிடுறதாக இருந்தா எங்களுக்கு என்னென்ன அறிவு வேணும் என்று சொல்லி பார்ப்போம். ரைட். முதலாவது ஒரு பாடக்குறிப்பு ஒன்று எழுதுறேன்னு சொன்னா Teacher guide, ஆசிரியர் வழிகாட்டி கைநூல் வேணும். ஏன்னு சொன்னா அந்த டீச்சர் கைட்ல தான் அவங்களுக்கான தேர்ச்சி, தேர்ச்சி மட்டங்கள், அதே மாதிரி கற்பித்தல் தொடரொழுங்கு எல்லாமே இருக்குது. அது தவிர டீச்சர் கைட்ல சில எப்படி கற்பிக்கிறங்கிற நுட்பங்கள் எல்லாம் சில தந்திருப்பாங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு அலகு ரீதியாக டீச்சர் கைட்ல சில நுட்பங்கள் இருக்கும். அப்போ அதுகளையும் நீங்கள் பார்க்கறதால உங்களுக்கு கற்பிக்கிறதுக்கு இலகுவாக நீங்கள் ஒரு திட்டமிடலை செய்து கொள்ள இயலும். அதே மாதிரி டெக்ஸ்ட் புக், அதாவது மாணவர்கள்ட்ட இருக்கிற பாடப்புத்தகம், அதில் உங்களுக்கு தேவையான வினாக்கள், அதே மாதிரி நோட்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். அப்போ அதையும் நீங்கள் பார்த்து கொள்ள இயலும். அடுத்தது ஸ்கீம் ஆஃப் ஒர்க், பாட வேலை திட்டம். இது நாங்கள் ஒரு வருடத்திற்கான ஒரு வேலை திட்டம் ஒன்று நாங்கள் ஏற்கனவே தயாரித்து வைக்கணும். வருட ஆரம்பத்திலேயே கல்வியாண்டு ஆரம்பிக்கக்குள்ளே ஸ்கீம் ஆஃப் ஒர்க் ஒன்று தயாரித்து வச்சிருப்போம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த லெசன் பிளான் போடணும். அப்போ லெசன் பிளான் போடுறதுக்கு முதல்ல நாங்கள் ஸ்கீம் ஆஃப் ஒர்க் ஒன்று செஞ்சு வச்சிருப்போம். அந்த ஸ்கீம் ஆஃப் ஒர்க் எப்படி செய்கிறங்கிறது சம்பந்தமாக நான் ஏற்கனவே தனியான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கான லிங்கும் நான் கீழே கமெண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அப்போ அதை நீங்கள் பார்த்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஸ்கீம் ஆஃப் ஒர்க்கில் இருந்து எப்படி நாங்கள் இதை எடுத்துக்கொள்கிறோங்கிறத பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது ஐடியாஸ், அதாவது கற்பித்தல் முறை, என்ன கற்பித்தல் முறையை நாங்கள் பின்பற்றலாம், எப்படியான கற்பித்தல் நுட்பங்களை பின்பற்றலாம், என்ன துணை சாதனங்களை பின்பற்றலாம்ங்கிற ஐடியாக்கள் உங்கள்கிட்ட இருக்கணும். அது சம்பந்தமாகவும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். இது அவ்வளவும் இருந்தால் ஒரு நல்ல ஒரு பாடக்குறிப்பொண்டை எழுதலாம். ரைட். இப்போ பார்ப்போம். நாங்கள் ஒரு பாடக்குறிப்பொண்டை எழுதுறதுக்கு முதல்ல ஒரு பாட வேலை திட்டத்தின் ஒரு பகுதி ஒன்று இங்கே தரப்பட்டிருக்குது. ஸ்க்ரீனில் பாருங்க. ஒரு பாட வேலை திட்டத்தின் ஒரு பகுதி, அதாவது ஒரு நாளைக்குரிய ஸ்கீம் ஆஃப் ஒர்க்கில் இருந்து பாருங்க, இலக்கம் 52வது பாட வேலையில இந்த திகதியில உத்தேசிக்கப்பட்டிருக்கு கற்பிக்கிறதுக்கு. இன்றைக்கு நாங்கள் இந்த திகதியில 23ஆம் தேதி 6ஆம் மாதம் 23ஆம் தேதி என்ன கற்பிக்கணுமோ அதுக்கான தேர்ச்சி இருக்குது, தேர்ச்சி மட்டம் இருக்குது, என்ன அலகுன்னு சொல்லி இருக்குது, உப அலகு இருக்குது, இங்க கற்றல் பேறுகள் இருக்குது. அப்ப நாங்க இந்த விஷயத்தை இந்த உப அலக பின்னங்களை கூட்டல்ங்கிற இந்த அலகை கற்பிக்க போறோம். இதை கற்பித்தோம்னு சொன்ன உடனே இந்த கற்றல் பேறுகள் மாணவர்கள்ட்ட அடையணும். இதுக்குத்தான் நாங்க செய்ய போறோம். அப்ப இது ஸ்கீம்ல இருக்கும், நாங்க ஏற்கனவே போட்ட ஸ்கீம்ல இருக்கும். அப்ப அந்த ஸ்கீம்ல இருந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா இப்ப நோட்ஸ் ஆஃப் லெசனுக்கு கொண்டு போகிறோம். நோட்ஸ் ஆஃப் லெசன்ல இந்த விஷயத்தை நாங்கள் எழுத போறோம். இந்த கற்றற் பேறுகளை அடைஞ்சு கொள்றதுக்கு எப்படி நாங்கள் ஒரு 40 நிமிடத்துக்கான ஒரு லெசன் பிளான் எழுதி கொள்றது சொல்லி பார்க்க போறோம்.
ரைட். அப்ப இதுக்கான ஒரு பாட வேலை ஒன்றை செய்யறதுக்கு நாங்க என்னென்ன செயற்பாடு செய்யணும், அதுக்காக என்னென்ன நேரம். இப்போ உதாரணமா உங்களுக்கு 40 நிமிடம் தரப்படுது. அந்த 40 நிமிடத்திலையும் நீங்க என்னென்ன செய்யணும், அதை எவ்வளவு நேரத்துக்குள்ள செய்யணும்னு சொல்லி நீங்க முன்கூட்டியே நேரத்தோட திட்டமிட்டு கொள்ளணும். நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கணும். உதாரணமா பாருங்க, ஒரு பாட வேலைக்கான நேர ஒதுக்கீடு இந்த தந்திருக்கிறேன். பாடப்பிரவேசம் முதலாவது செய்யணும். அதாவது நாங்க வகுப்பறையில போனாலே அங்க நாங்க பாடப்பிரவேசம் செய்யணும். அந்த பாடப்பிரவேசம் செஞ்சுட்டு தான் நாங்கள் என்ன செய்வோம்னா பாடத்தை கற்பிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா மாணவர்களை ஒவ்வொரு சிந்தனையில் இருக்கிறார்களை ஒரு நிலைப்படுத்தி எங்களோட பாடத்துக்குள்ள உள்ள கொண்டு வரதுக்காண்டி மாணவர்களை ஆர்வப்படுத்துகிற ஒரு செயற்பாடு தான் இந்த பாடப்பிரவேசம். அப்போ பாடப்பிரவேசம் 5 நிமிடம் செய்வோம். அதுக்கு பிறகு பாருங்க, கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் 20 நிமிடம் செய்யணும். அப்ப நாங்க படிப்பிக்க போறது 40 நிமிடத்துல 20 நிமிடம் தான் படிப்பிக்கிறோம். 5 நிமிடம் பாடப்பிரவேசத்துக்கு போயிடும். மிச்சம் 2 நிமிடம் பாட சுருக்கத்துக்காகவும் 10 நிமிடம் முழு பாட மதிப்பிடல், அதாவது நாங்க பயிற்சி கொடுக்கணும். பயிற்சி அவடத்திட்டே கொடுத்து அவடத்திட்டே திருத்தப்பட்டு முடிக்கப்படணும். அடுத்தது பின்னூட்டல், மாணவர்கள் பயிற்சியில விடுற பிள்ளைகளை நாங்க திருத்தி விளங்கப்படுத்துறதுக்காக 2 நிமிடம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வீட்டு வேலை கொடுக்கறது 1 நிமிடம். இப்படி மொத்தமாக 40 நிமிடங்கள் நாங்க கற்பிக்கணும். இதை ஒவ்வொன்றையும் எப்படி நாங்க திட்டமிடுறது லெசன் பிளான்ல, அதை எப்படி கற்பிக்கிறதுன்னு சொல்லி நாங்க அடுத்த இதில் பார்ப்போம். ரைட், இப்ப பாருங்க, ஒரு பாடக்குறிப்பொன்னோட மாதிரி ஒன்று தரப்பட்டிருக்குது. இந்த பாடக்குறிப்போட மாதிரி நான் ஏற்கனவே காட்டின அந்த பாட ஒரு ஸ்கீமுக்கான ஒரு நாளைக்குரிய அந்த ஸ்கீம்ல இருந்து நாங்கள் எடுத்ததுக்கான பாடக்குறிப்பு எப்படி எழுதுறேன்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். இந்த பாடக்குறிப்புல பாருங்க, இந்த பாடத்தை நான் திருப்பி அடுத்தடுத்த வருடங்களையும் கற்பிக்கக்குள்ள இதே விஷயம் தான், இதே தேர்ச்சி இதே தேர்ச்சி மட்டம் அப்படியே தான் வரப்போகுது. நடத்தை சார் நோக்கங்கள்லாம் அதே விஷயங்கள் தான் வரப்போகுது. அப்ப நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னா, இலகுவாக இதை எழுதி கொள்றதுக்காக வேண்டி இதை நீங்க டைப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். டைப் பண்ணி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா ஒரு முறையும் பிரிண்ட் எடுக்க இயலும். இதுல இந்த ரெட் கலர்ல இருக்கிறது மட்டும்தான் நீங்க சேஞ்ச் பண்ண வேண்டி வரும். பாருங்க, பாடக்குறிப்பு இலக்கம் திகதி மாறும் என்ற அடுத்த வருஷம் வேற திகதி வரும். அதே மாதிரி பாட வேலையும் உங்களோட டைம் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி மாறும். அடுத்து 40 நிமிடம்ங்கிறது இந்த தலைப்பு, உபதலைப்பு, தேர்ச்சி, தேர்ச்சி மட்டங்கள் எதுவுமே மாறப்போறதில்லை, அது அப்படியே இருக்க போகுது. அப்ப நீங்க என்ன செய்யலாம்னு சொன்ன உடனே இந்த பிளாக் லெட்டர்ல இருக்கிற அவ்வளோ டைப் பண்ணிட்டு இந்த ரெட் லெட்டர்ல இருக்கிறத, ரெட் கலர்ல இருக்கிறத நீங்க எழுத வேண்டியிருக்கும். அப்ப அதுகளை நீங்க டைப் பண்ணாம வச்சுட்டு இதை மட்டும் டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த டேட் இதுகளை மட்டும் நீங்க போட்டு போட்டு அப்டேட் பண்ணிக்கொள்ளலும். இதையும் நீங்க அவடத்தை டைப் பண்ணி எடுக்கலும். ஆனா சில பாடசாலைகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதிபர் அல்லது மேலதிகாரிகள் வாராக்கள் நீங்க பிரிண்ட் எடுத்து எல்லாத்தையுமே எழுதி நீங்க டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சிருந்தா இதை நீங்க பழச வச்சிருக்கிறீங்க சொல்லி கையாலேயே எழுதணும்னு சொல்லி நிர்பந்திக்கிற ஒரு நிலைமை காணப்படுறதால நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா இந்த முக்கியமான அந்த டேட் இதுகளை நீங்க பெண்ணாலே எழுதி கொள்ற மாதிரி மிச்ச விஷயங்களை நீங்க எழுதி எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பிரச்சனை இருக்கிறார்கள் மட்டும் அப்படி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இது இலகுவாக இருக்கும். ஆனா நாங்க பிரிண்ட் எடுத்து எல்லாத்தையும் பிரிண்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறார்கள், எல்லாத்தையுமே டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கொண்டீங்கன்னா நீங்க ஒவ்வொரு வருஷமும் சேஞ்ச் பண்ணி பண்ணி படிப்பிச்சு கொள்ளலும். ரைட், அப்ப பார்ப்போம். பாடக்குறிப்பு இலக்கம் 25. இங்க திகதி போடுவோம். பாட வேலை 4ஆம் பாட வேலைக்கு கற்பிக்க போறோம்.
அடுத்தது நேரம் 40 நிமிடம், அலகு 10, பின்னங்கள் 2ங்கிறத நான் படிப்பிக்க போகிறோம். உப அலகு என்ன, தேர்ச்சி என்ன, தேர்ச்சி மட்டம் என்ன, இந்த தேர்ச்சி, தேர்ச்சி மட்டம், இந்த அலகு, உப அலகு எல்லாமே ஸ்கீமில் நாங்கள் ஏற்கனவே நோட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஸ்கீமில் இருக்கிறத இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் சரி. ரைட். இதோட ஃபர்ஸ்ட் பேஜில் வர வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் நடத்தை சார் நோக்கம். நடத்தை சார் நோக்கம்ங்கிறது என்னன்னு சொன்னா அந்த கற்றற் பேறுகள்னு சொல்லி நம்ம ஸ்கீம்ல போட்டிருக்கோம் தானே, அதுதான் நடத்தை சார் நோக்கம். ஆனா அதை கொஞ்சம் நாங்க என்ன செய்யணும்னா அந்த பேறுகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எழுதி கொள்வோம். இது பெரும்பாலும் எல்லாரும் எழுதுறல்ல, ஆனா சேஞ்ச் பண்ணி எழுதி கொள்றது உங்களுக்கு எதுக்கு இலகுவாக இருக்கும்னு சொன்னா மாணவர்களை சரியாக அடையாளம் கண்டு எல்லா மாணவர்களையும் நீங்க சித்தி அடைய வைக்கிறதுக்கு உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இப்ப சில மாணவர்களை பார்த்தீங்கன்னா எப்படித்தான் கற்பித்தாலும் அவனுக்கு கற்பிக்க இயலுது இல்லையேங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கும். அப்ப அவங்களையும் உள்வாங்கக்கூடிய மாதிரி நாங்க இந்த நடத்தை சார் நோக்கங்களை எழுதி கொள்றது. அப்ப அந்த கற்றற் பேரை கொண்டு வந்து நான் எப்படி எழுதியிருக்கேன்னு பாருங்க. சாதாரணமா கற்றல் பேர் என்னன்னு சொன்னாங்க, மாணவர்கள் அந்த பின்னங்களை கூட்டுறதுதான். ஆனா நான் அதை எப்படி நான் மாத்திருக்கிறேன்னு பாருங்க. முதலாவது பாருங்க, நடத்தை சார் நோக்கம், அனைத்து மாணவர்களும் சமமான பகுதி எண்களையும் முறைமை பின்னங்களையும் உடைய 3 பின்னங்கள் வரை கூட்டுவர். அப்ப எல்லாருக்கும் இது உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும், வேறு பாடங்கள் எடுக்கிற ஆட்களும். இப்ப இங்கே நான் அனைத்து மாணவர்களும் சமனான பகுதி எண்களை உடையதை கூட்டணும்னு சொல்லி சொல்றேன். அதே மாதிரி ரெண்டாவதுல பாருங்க, அதிகமான மாணவர்கள், அனைத்து மாணவர்கள் என்று இங்க சொல்லல, அதிகமான மாணவர்கள் சமனற்ற பகுதி எண்கள் முறைமை பின்னங்களை உடைய பின்னங்களை கூட்டுவர்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். மூணாவது பாருங்க, அதை விட கொஞ்சம் குறைச்சி பல மாணவர்கள் சமனற்ற பகுதி எண்களை கொண்ட கலப்பு எண்களை முறைமை பின்னங்களை உடைய 3 பின்னங்கள் வரை கூட்டுவர். இது என்னன்னு சொன்னா இந்த 3 ஸ்டெப்பும், முதலாவது ஸ்டெப் மிகவும் இலகுவானது, சாதாரணமா பின்னங்களை கூட்டுறது, பகுதி எண் சமன் அறிகிறது. ரெண்டாவது பாருங்க, போமசி கண்டு கூட்ட வேண்டியிருக்கும். மூணாவது வந்து கலப்பு பின்னமா இருக்குது, அதை முதல்ல முறைமை இல்லா பின்னமா மாத்தணும், அதுக்கு பிறகு போமசி கண்டு கூட்டணும். இதுதான் இந்த 3 விஷயமும். அப்ப இந்த முதலாவது விஷயம் இலகுவான விஷயம் தானே, இது வந்து நம்ம அறவே இயலாத புள்ளையும் கூட்டக்கூடிய மாதிரி ஒரு விஷயம் தான் இது, தொகுதி எண்ணை மட்டும் கூட்டுறது. அப்ப இது நம்ம வகுப்புல 40 புள்ளைன்னு சொன்னா 40 பிள்ளைக்கும் விளங்குற அளவுக்கு நம்ம இந்த விஷயத்தை விளங்கப்படுத்தணும். நான் கற்பித்தா இந்த முதலாவது விஷயம் 40 பிள்ளைகளையும் சென்றடைந்திரும், அனைத்து மாணவர்களுக்கும் சென்றடைந்திரும் என்று சொல்லி நான் இதை எழுதியிருக்கிறேன். இப்படித்தான் நீங்களும் எழுதணும். ரெண்டாவது விஷயத்தை பாருங்க. ரெண்டாவது கொஞ்சம் கடினமான விஷயம், போமசி காணணும். அப்ப போமசி காண்றதுல சிக்கப்படுற புள்ள, அடுத்த பெருக்கல் வாய்ப்பாடு தெரியாத பிள்ளைகள் அதை செய்யறதுக்கு கஷ்டப்படும். அப்போ ஒரு 2-3 பிள்ளைகள் அதுக்கு கஷ்டப்படுற பிள்ளைகள் இருக்கும். அப்ப அதை கழிச்சிட்டு அதிகமான மாணவர்கள் இதை செஞ்சு கொள்வாங்க. அடுத்த மூணாவது பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு வேலை அங்க அட்வான்ஸா இருக்குது என்னன்னு சொன்னா, முறைமை இல்லா பின்னங்களை நாங்க முறைமை பின்னமாக, சாரி, கலப்பு பின்னங்களை முறைமை இல்லா பின்னங்களாக மாற்றிக்கொள்ற விஷயம் ஒன்று இருக்குது. அப்ப இப்படி மாணவர்களுக்கு கஷ்டமா கஷ்டமா நாங்க என்ன சொன்னா மாணவர்கள் எண்ணிக்கையை நாங்க குறைச்சு குறைச்சு போவோம். எங்களால எது எது எல்லா மாணவர்களுக்கும் கற்பிக்க இயலுமோ அதை எல்லா மாணவர்களுக்கும் கற்பிக்கணும். கற்பிக்க இயலாததை நாங்க என்ன செய்வோம், இப்படி குறைச்சி எடுத்துக்கொள்வோம். அப்ப இப்படி நீங்க திட்டமிடக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள இயலாத மாணவர்களுக்கான ஒரு நடத்தை சார் நோக்கமும் இருக்குது, அவங்களுக்கு கற்பிக்கிறதுக்கான விஷயமும் இருக்குது. நடுத்தன்மையில் இருக்கிறார்கள் அவங்களுக்கும் ஒரு விஷயம் இங்கே உள்ளடக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மீத்திறன் கூடிய மாணவர்கள், அப்ப மீத்திறன் கூடிய மீத்திறன் குறைந்த நடுநிலையில் இருக்கிற எல்லா மாணவர்களுக்குமான செயற்பாடுகளை உள்ளடக்கியதாக நாங்கள் இந்த இதை வடிவமைக்கிறோம். இதைத்தான் நான் இதில் உங்களுக்கு கிரீன் கலர்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். நீங்க முதல்ல சாதாரணமாக நடத்தை சார் நோக்கங்கள் எழுத பழகி கொள்ளுங்க. எழுத பழகி கொண்டு இதை நீங்க பிறகு நீங்க இதில் ஒரு டெவலப் பண்ண கொண்டு வரலாம். இதெல்லாம் வந்து இன்னும் உங்களோட கற்பித்தலை மெருகூட்டுறதுக்கான உத்தி. இந்த நடத்தை சார் நோக்கங்கள்லேயே நாங்கள் சில சேஞ்சஸ் செய்யலாம். இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நாங்கள் அடுத்த வீடியோக்குள்ள நாங்கள் பார்ப்போம். ரைட். இப்போ நடத்தை சார் நோக்கத்துக்கு அடுத்தது என்னன்னு சொன்னா பாடப்பிரவேசம் எழுதணும். நாங்கள் பாடப்பிரவேசம்ங்கிறது என்னன்னு சொன்னா இப்பதான் இவ்வளவு நேரம் இருந்த விஷயங்கள் நாங்கள் என்னத்தை கற்பிக்க போறோம், என்ன பாடம் என்ன வகுப்புங்கிற அந்த பொதுவான விஷயங்கள் இப்பதான் கற்பித்தலுக்கு வந்து சேர்றோம். நாங்கள் கற்பித்தல்ல முதலாவது 5 நிமிடங்கள் நாங்கள் பாடப்பிரவேசத்துக்காக செலவழிக்கணும். அப்ப இந்த பாடப்பிரவேசம் ஒன்று எப்படி இருக்கணும், அந்த பாடப்பிரவேசத்தை நாங்கள் எப்படி சிறப்பாக செய்யலாம்ங்கிறதுக்கான நான் தனியான ஒரு வீடியோ ஒன்று யூடியூப்ல போட்டிருக்கிறேன். அதில் நான் ஒரு பாடப்பிரவேசத்தில் எப்படி நாங்கள் மெருகூட்டலாம்ங்கிறதுக்கான 10 டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் அந்த பாடப்பிரவேசம் சம்பந்தமாக பார்த்துக்கொள்ளுங்க. ரைட். அப்போ 5 நிமிடத்துக்கான ஒரு பாடப்பிரவேசம் இருக்கும். அப்போ முதல் 5 நிமிடம் பாடப்பிரவேசம் செய்கிறோம். அந்த பாடப்பிரவேசம் செய்துட்டு அதுக்கு அடுத்து அதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் கற்பித்தலுக்கு போவோம். இந்த பாடப்பிரவேசத்துக்கு பிறகு பாருங்க, இந்த கற்பித்தலை நான் ஒரு அட்டவணையில போட்டிருக்கிறேன். நீங்க அட்டவணையெல்லாம் போடணும் இல்லை, கீழே கீழே எழுதுற மாதிரி இருந்தாலும் எழுதி கொள்ளலாம். ஆனா இது ஒரு இலகுவான மெதட்டாக இருக்கும்ன்றதால நான் இதை அட்டவணையில போட்டிருக்கிறேன். இந்த அட்டவணையில போடுற விஷயங்கள்ல பாருங்க, முதலாவது இந்த இலக்கம் போட்டிருக்கிறேன். இந்த இலக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப நடத்தை சார் நோக்கம் நான் 3 வச்சிருந்தேன் தானே, அனைத்து மாணவர்களும் செய்யறதுக்கு, அதே மாதிரி நடுத்தர மாணவர்கள் அப்படின்னு சொல்லி 3 விஷயம் வச்சிருந்தேன் தானே. அந்த 3 விஷயத்துக்கும் என்னென்ன செய்ய போறோம், அதுதான் இந்த 3 இலக்கங்கள். இந்த முதலாவது இலக்கம், ரெண்டாவது இலக்கம், அடுத்த பேஜில் மூணாவது இலக்கம் இந்த இருக்குது. ரைட். அப்ப இந்த முதலாவது இலக்கத்தை அனைத்து மாணவர்களும் சமனான பகுதி எண்களை கொண்ட அந்த பின்னங்களை கூட்டுறதுக்கு பழக்கிறதுக்கு நான் என்னென்ன செயற்பாடு செய்வேன், மாணவர்கள் என்னென்ன செயற்பாடு செய்வாங்க, எல்லாமே இந்த எல்லோ கலர்ல காட்டியிருக்கிற இந்த அட்டவணையில எல்லோ கலர்ல காட்டியிருக்கிற இந்த பகுதிகளை நான் உள்ளடக்கிட்டேன். அதே மாதிரி ரெண்டாவது பகுதிக்குரியத்தை நான் அந்த ப்ளூ கலருக்குள்ள கீழே போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மூணாவது பாருங்க, இங்கால கிரீன் கலர்ல காட்டியிருக்கிறேன். ரைட். இந்த தொங்கல்ல மதிப்பீட்டு வினாக்கள் காட்டப்பட்டிருக்குது பாருங்க. இந்த மதிப்பீட்டு வினா இது என்னன்னு சொன்னா, இது வந்துட்டு நாங்க ஒவ்வொன்றுக்குரிய மதிப்பீடு பாருங்க. முதலாவது செயற்பாட்டுக்குரிய மதிப்பீட்டு வினா 2 போட்டிருக்கிறேன். சமனான பகுதி எண்களை கொண்ட பின்னங்களை கூட்டுதல். இதை நான் முதலாவது போட்டிருக்கிறேன், 2 போட்டிருக்கிறேன் பாருங்க. ரெண்டாவதுல பாருங்க, சமனற்ற பகுதி எண்களை கொண்ட முறைமை பின்னங்களை கூட்டுறது, அதுக்கு 2 போட்டிருக்கிறேன். மூணாவதுல கலப்பு பின்னத்துக்கு 2 போட்டிருக்கிறேன். இப்படி நான் ஒவ்வொன்றுக்கும் என்ன செஞ்சிருக்கிறேன், ரெண்டு ரெண்டு கேள்விகளாக எடுத்திருக்கிறேன். இது அவ்வளவு சேர்த்து இறுதியாக மொத்தமாக தான் நாங்கள் கேள்வி கொடுக்கிறது. ஒவ்வொரு ஸ்டெப் முடிய முடிய கேள்வி கொடுக்குறல்ல, நாங்கள் 3 ஸ்டெப் முடிஞ்சதுக்கு பிறகு மொத்தமாகவே கேள்வி கொடுப்போம். அவங்க மொத்தமாக அதுக்குள்ளே இருந்து என்னென்ன மெத்தட்ல வந்திருக்குன்னு சொல்லி அறிஞ்சு அவங்க செய்யக்கூடிய மாதிரி நாங்கள் கொடுப்போம். ரைட், இதுல பாருங்க, நோக்கங்களுக்கு பொருத்தமான பாடவிடை சுருக்கம்ங்கிறது என்னன்னு சொன்னா, நாங்க மாணவர்களுக்கு கற்பித்த பிறகு நோட்ஸ் ஒன்று கொடுப்போம் தானே, அந்த நோட்ஸ் தான் இதுக்குள்ள வரப்போகுது. இதுக்குள்ள நீங்க என்னத்தை நோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதுதான் நாங்க நோட்ஸாக கொடுக்க போறோம். பாருங்க, இதுல நான் எழுதியிருக்கிறேன், பகுதிகள் சமனான பின்னங்களை கூட்டும் போது விடையும் அதே பகுதி எண்ணை கொண்டதாக இருக்கும். அதே வேளை அதன் தொகுதி எண்கள் கூட்டப்பட்டு விடைக்கான தொகுதி எண் பெறப்படும். அப்ப இந்த பகுதி எண்கள் சமனான ஒரு பின்னத்தை எப்படி கூட்டுறங்கிற மாதிரி தமிழ்ல சொல்லியிருக்கிறேன், அவ்வளவுதான். சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், வளமையா எப்படி தானே எப்படி கூட்டுறங்கிற ஒரு பாயிண்ட்ஸ் ஒன்றை கொடுப்போம், அதுக்கு கீழே ஒரு உதாரணம் கொடுப்போம். அப்ப அதை நான் இதுக்குள்ள எழுதி வச்சிருக்கிறேன். அதே ரெண்டாவது ஸ்டெப் பாருங்க, நான் தமிழை இதுக்குள்ள போடல, உதாரணம் மட்டும் போட்டிருக்கிறேன். ஏன் தமிழை உங்களுக்கு அவடத்துட்டே சொல்ல தானே. இப்போ நீங்கள் பாடமாக்கி அல்லது எழுதி கொண்டே பார்த்து சொல்லணுங்கிற விஷயம் இல்லை. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக படிப்பிக்கிற நமக்கு தெரியும். அல்லது முதலாவது எழுதினத்தை வச்சு நாங்கள் ரெண்டாவதுக்கு என்ன போமசி கண்டு எழுதணும், பகுதி என்ன சமப்படுத்தி எழுதணுங்கிற விடயங்களை நீங்கள் அழகாக நீங்கள் உங்களோட வசனத்தில் கொடுக்க தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்போ நான் தமிழ் அவடத்துட்டு நோட் பண்ணல, உதாரணத்தை மட்டும் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ஸை கொடுக்குறது, உதாரணத்தை கொடுக்கலாம். இப்படி நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் நோக்கங்களுக்கு பொருத்தமான பாட விடையை சுருக்கம். அப்போ இதுக்குள்ள வாரதா மாணவர்களுக்கு நாங்கள் கொடுக்குற நோட்ஸ். ரைட், ரெண்டாவது தர உள்ளீடுகள்ங்கிறது நாங்கள் கற்பிக்கிறதுக்கு என்னென்னத்தை பயன்படுத்துகிறோம். இந்த பிளாக் போர்ட் பயன்படுத்துவோம், ஸ்மார்ட் போர்ட் பயன்படுத்துவோம். அதே மாதிரி பகுதிகளாக பிரிக்கப்பட்ட பட அட்டைகளை காட்டி படிப்பிக்க போகிறேன், செயற்பாட்டு படிவம் வழங்குவோம். இப்படி நாங்கள் என்னென்ன எல்லாம் பிள்ளைகளுக்கு காட்ட போகிறோமோ, வித்தியாசமான இதுகள் பயன்படுத்துகிறோமோ அதெல்லாம் தர உள்ளீடுகளாக நாங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலும். ரைட், அடுத்து ஆசிரியர் செயற்பாடு, நாம் என்னென்ன செய்கிறது. இப்போ உதாரணம் ஒன்றை வழங்கி படங்களை நிலட்டு காட்டி பின்னங்களை கூட்டி முறையை விளக்குதல் உங்களோட செயற்பாடு. மாணவர்களோட செயற்பாடு என்னன்னு சொன்னா ஆசிரியரை அவதானித்து பின்னங்களை கூட்டும் முறையை அறிந்து கொள்வார். நீங்க வழங்கப்படுத்த அவர் அறிந்து கொள்வார். ரெண்டாவதுல பாருங்க, நீங்க வழங்கப்படுத்தல ரெண்டாவது செயற்பாடு. ரெண்டாவது செயற்பாடு மாணவர்களை குழுக்களாக பிரித்து போட்டு அவங்களுக்கு செயற்பாட்டு படிவம் கொடுக்குங்க. அந்த செயற்பாட்டு படிவத்தை அவங்க செஞ்சு முடிச்சாங்கன்னு சொன்னா அவங்க எப்படி அதை கூட்டுறங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க, அவங்களே கண்டுபிடிப்பாங்க. அப்போ இந்த செயற்பாட்டு படிவம் கொடுத்து எப்படி கண்டறிதல் மூலம் கற்பிக்கிறங்கிறதெல்லாம் நாங்கள் அடுத்த வீடியோக்குள்ள நாங்கள் பார்த்துக்கொள்வோம். ரைட், அப்போ ஆசிரியர் செயற்பாடு, மாணவர் செயற்பாடுகள் சரி. அடுத்தது பாருங்க, இந்த சார்ட்ல தொடர் மதிப்பீடுன்னு சொல்லி இருக்குது. இந்த தொடர் மதிப்பீடுங்கிற என்னன்னு சொன்னா, கற்பித்துட்டு இருக்கும் போது தொடர்ச்சியாக நாங்கள் என்ன செய்வோம்னா இடையில இடையில சில கேள்விகள் கேட்கணும் பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறதுக்கு, பிள்ளைகளுக்கு விளங்கிட்டான்னு சொல்லி பார்க்கறதுக்கு, பிள்ளைகளோட கவனம் சிதறாம இருக்கிறதுக்கு நாங்கள் இடையில இடையில என்ன செய்யணும், அந்த பாட ரீதியாகவே சில கேள்விகளை கேட்கணும். இது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு செய்யறதுக்கும் கொடுக்கலாம், எழுதி செய்யவும் கொடுக்கலாம் டைம், அல்லது போர்டில் எழுதிட்டு அவங்கள வாய்மொழி மூலமாக கேட்குற விட சொல்ற மாதிரியும் நாங்கள் செய்து கொள்ளலும். அல்லது நாங்கள் வாய்மொழி மூலம் கேட்டு அவங்களும் வாய்மொழி மூலம் சொல்ற மாதிரியும் நாங்கள் இதை செய்து கொள்ளலும். இது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் இடையில இடையில என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்குறீங்களோ இது எல்லாமே தொடர் மதிப்பீட்டுக்குள்ள வந்துடும். சரிதானே? ரைட். இதுக்கு பிறகு பாருங்க, நேரம் போட்டிருக்கிறேன். நேரம் என்னன்னா அந்த முதலாவது ஸ்டெப்ஸ் இவ்வளவு நான் செய்யறதுக்கு 6 நிமிடம் போட்டிருக்கிறேன். ரைட். இந்த பயிற்சி தவிர, மதிப்பீட்டு வினா தவிர மற்ற இந்த எல்லோ கலர்ல இருக்கிற இவ்வளவு செயற்பாடும் செய்யறதுக்கு 6 நிமிடம். ரெண்டாவதுல பாருங்க, இந்த ப்ளூ கலர்ல இருக்கிற அவ்வளவு செய்யறதுக்கு 7 நிமிடம். திருப்பி மூணாவதுல பாருங்க, இந்த கிரீன் கலர்ல இருக்கிற அவ்வளவுக்கும் 7 நிமிடம். இதுல போட்டு போடல, இருந்தாலும் 7 நிமிடம். சரியானே? அப்ப இதுல 7, இதுல 7, ரெண்டு செயற்பாடுக்கும் 14, இதுல 6, மொத்தம் 20 நிமிடம் கற்பித்தலுக்கு வந்துட்டு. இவ்வளவுதான் கற்பித்தல்ல நாங்க செய்ய போறோம். ரைட். அடுத்த மதிப்பீட்டு வினாக்கள் பாருங்க, 1 2 இதுல இருக்குது, இங்கால 3 4, அங்கால 5 6 இருக்குது. இதுல பிடிஎஃப் நான் வந்து எங்களோட வெப்சைட்ல போட்டிருக்கேன், அதோட லிங்க் எல்லாம் நான் கீழே போட்டிருக்கிறேன். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா தனியா ஒரு முழுமையான ஒரு லெசன் பிளான் ஒன்று இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கிளியராக விளங்கிக் கொள்ளும். இதில் துண்டு துண்டாக இருக்குது. ரைட். இப்போ நாங்கள் மூன்றாவது ஸ்டெப்ஸையும் முடிச்சிட்டோம். மூன்றாவது ஸ்டெப்பை முடிச்சதுக்கு பிறகு பாருங்க, அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா பாடச்சுருக்கம் 2 நிமிடங்கள். இந்த கீழே இருக்குது பாருங்க, பாடச்சுருக்கம் 2 நிமிடம். அதாவது நாங்கள் படிப்பிச்சு முடிச்சிட்டோம். இப்போ படிப்பிச்சு முடிச்சதுக்கு பிறகு 3 ஸ்டெப் படிப்பிச்சிருக்கோம். 3 ஸ்டெப்பையும் திருப்பி ஒருக்க என்ன செய்யறேன்னு சொன்னா மீட்டுடுற 2 நிமிடத்துக்குள்ள மீட்டு பிள்ளைகளுக்கு இதை நீங்க மாற்றிக்கொள்ள. 2 நிமிடம் இல்லை, நான் 1 நிமிடம் செய்ய போறேன்னா நீங்க 1 நிமிடம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. ரைட். அப்ப ஆனா மொத்தமே உங்களுக்கு 40 நிமிடம் தான் இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க அதை பிரிச்சு கொள்ளணும். ரைட். அப்போ பாடச்சுருக்கம் 2 நிமிடம், 3 ஸ்டெப்ஸ்ல என்னென்ன படித்தோம் சொல்லி மாணவர்கள்ட்ட கேட்டு அல்லது நாம திருப்பி ஒருக்கா விளங்கப்படுத்தி அப்படி அதை நாங்கள் ஒருக்கா மீட்டுடுறது. இப்போ என்ன செய்வோம்னு சொன்னா முழு பாட மதிப்பீடுகளும் பின்னூட்டலும் 10 நிமிடம் போட்டிருக்கேன். இதுதான் பயிற்சி கொடுக்க போறோம். பயிற்சி என்னன்னு சொன்னா அந்த அட்டவணையிலேயே பாருங்க, இந்த இருக்குது பிங்க் கலர்ல வலது பக்கம் பிங்க் கலர்ல இருக்கிற மதிப்பீட்டு வினாக்கள். இந்த மதிப்பீட்டு வினாக்கள் அவ்வளோவையும் மொத்தமாக கொடுக்குறோம். 3 ஸ்டெப்ஸுக்கு மீறிய கேள்விகள் அவ்வளோவையும் மொத்தமாக நீங்க கொடுப்பீங்க. கொடுத்துட்டு மாணவர்களுக்கு இது செய்யறதுக்கான நிமிடம் 10 நிமிடம். இந்த 10 நிமிடத்துக்குள்ளதான் மாணவர்கள் பயிற்சி செய்யணும், நீங்க திருத்தவும் வேணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா மாணவர்களுக்கு பயிற்சியை கொடுத்துட்டு நீங்க ஒவ்வொரு மாணவர்கள் முடிய முடிய அவடத்திட்டே நீங்க திருத்தி இந்த 10 நிமிஷத்துக்குள்ள அதை மேனேஜ் பண்ற மாதிரி நீங்க அந்த கேள்விகளை தயாரித்து கொள்ளணும். 10 நிமிடத்துக்குள்ளே இது முடிக்கணும். அதுக்கு மேலதிகமாக கொடுக்குற வேலை அது ஹோம்ஒர்க் தான் நீங்க கொடுப்பீங்க. நீங்க எங்க கொடுக்குற கேள்விகள் 10 நிமிடத்துக்குள்ள செய்யக்கூடிய மாதிரி உங்களுக்கு 2 கேள்வி கொடுத்தா ஒரு ஸ்டெப்ஸ்ல 2 கேள்வி கொடுத்தா 10 நிமிடம் போதாண்டா ஒரு கேள்வியை கொடுங்க, மீதியை ஹோம்ஒர்க்ல கொடுங்க. ஆனா கட்டாயம் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா அவடத்திட்டே செக் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லையும் ஒவ்வொரு கேள்வி நானே கொடுத்து குறைந்தது ஒரு கேள்வி நானே கொடுத்து அவடத்திட்டே செக் பண்ணணும். அதுக்கு தான் இந்த 10 நிமிடம். அவடத்திட்டே செக் பண்ணி பிள்ளைகளை கொப்பியெல்லாம் திருத்தி போட்டு தான் பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்து அனுப்பணும். மொத்தமாக படிப்பிச்சு போட்டு மொத்தமாக எல்லா கேள்வியும் கொடுத்து வீட்டை செய்யுங்கன்னு சொல்லி அனுப்புறதில்ல. வீட்டை போனால் பிள்ளை மறந்துடும். அதனால நீங்க இங்கே 20 நிமிடம் தான் படிப்பிக்கிற, அடுத்த 10 நிமிடம் கேள்வியை கொடுத்து செய்ய வைங்க, மீதி கேள்விகளை பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுங்க. ரைட். அடுத்து அதுக்கு பிறகு என்ன செய்யணும், திருப்பி ஒரு பின்னூட்டல் வருது. என்னன்னு சொன்னா இந்த பின்னூட்டல் பிள்ளைகள் பயிற்சி செஞ்சு உங்களுக்கு காட்டினது பிறகு நீங்கள் கொப்பி திருத்திட்டு வரக்குள்ளதான் அவங்களுக்கு விளங்கும் என்னன்னு சொன்ன உடனே பிள்ளைகள் அதில் எல்லா பிள்ளைகளுமே சில பிள்ளைகளை விடுற மாதிரி அல்ல குறிப்பிட்ட ஒரு சில பிள்ளைகள் சில வினாக்களில் தொடர்ச்சியாக பிள்ளை விட்டுருக்கிற மாதிரி நீங்கள் அவதானிப்பீங்க. அப்போ அந்த விஷயம் விளங்கலைங்கிறது உங்களுக்கு விளங்கும். அப்போ அப்படியான விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்ன இன்னும் 2 நிமிடத்தை எடுத்து பேப்பரை பிள்ளைகளில் கொப்பியை திருத்தினதுக்கு பிறகு அந்த இடத்துல திருப்பி ஒருக்கா அதை நீங்கள் என்ன செய்யலாம், பிள்ளை விட்டுருந்தா பிள்ளைகள் அதை மீட்டு பிள்ளைகளுக்கு விளங்கப்படுத்தி விடையலாம். அதை விட்டுட்டு கடைசி ஒரு நிமிடம் என்னன்னு சொன்னா அவங்களோட வேலை பிள்ளைகளுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குற. அப்போ ஹோம்ஒர்க் என்னத்தை கொடுக்க போறீங்கிறத இந்த லெசனில் நீங்கள் எழுதிட்டு போகணும். அங்கே போய் புத்தகத்தை பிரட்டிட்டு டைமை போகாட்ட தேவையில்லை. அப்போ பாருங்க, பக்கம் 69 பயிற்சி 10.7 வினா இலக்கம் 1 2 3 இந்த 3 கேள்வியை நீங்கள் வீட்டை போய் செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிவிடலாம். இவ்வளவு விஷயங்களும் உள்ளடக்கினதாக இதை நீங்கள் தயாரித்து ஆசிரியர் நீங்கள் ஒப்பம் வைத்து அதிபர்கிட்டையும் ஒப்பம் எடுத்துட்டு தான் வகுப்பறைக்குள்ள கற்பிக்கிறதுக்கு போகணும். இதுதான் ஒரு லெசன் பிளான். இதில் அந்த பிரதிபலிப்பு குறிப்பு இருக்குது என்னன்னு சொல்லி பிரதிபலிப்பு குறிப்பை நாங்கள் தனியாக ஒரு வீடியோவில் போடுவோம். அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலும். ஏன்னா பிரதிபலிப்பு குறிப்பு, இந்த பிரதிபலிப்பு குறிப்புங்கிறது நீங்கள் கற்பித்த பிறகு உங்களோட மனதில் என்ன தோணுதோ, உங்களுக்கு திருப்தியாக இருக்கும், இல்லாட்டி இன்றைக்கு கஷ்டமாக இருக்குது, இன்றைக்கு நான் லெசனை தயாரிச்சுட்டு போனதை விட எனக்கு அதிகமாக நேரம் எடுத்துட்டு படிப்பிக்கிறதுக்கு டைம் காணாமல் போயிட்டு நான் லெசன் ஒன்றை போட்டுட்டு போனேன், எனக்கு இன்றைக்கு லெசன் ஒரு 10 நிமிஷத்துக்கு முதலே படிப்பிச்சு முடிஞ்சுது, இப்படி ஒன்று நடந்துட்டு, இப்படியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டதில் சிலது சரியாக நடந்திருக்கும், சிலது புள்ளியாக நடந்திருக்கும். அந்த ஃபீட்பேக்ஸை நீங்கள் இதுக்குள்ளே எழுதுறது ஃபீட்பேக் தான் இது, இந்த பிரதிபலிப்பு குறிப்பு. அது என்னத்துக்கு பயன்படும், அந்த பிரதிபலிப்பு குறிப்பில் நாங்கள் எழுதுகிற ஃபீட்பேக் அதே என்னத்துக்கு பயன்படும், அதோட முக்கியத்துவம் என்னங்கிற விஷயங்களை நாங்கள் அடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் அதை பார்த்துக்கொள்வோம். ரைட். அப்போ தொடர்ச்சியாக இந்த கற்பித்தல் செயற்பாடுகளில் செயற்பாட்டு படிவம், அதில் நாங்கள் கற்பிக்கிற முறை, அந்த தொடர் மதிப்பீடு, இறுதி மதிப்பீடு, இந்த பிரதிபலிப்பு குறிப்பு, இதெல்லாம் என்ன, இதை எப்படி செய்கிற, அதை எப்படி நாங்கள் மேம்படுத்தி கொள்ளலாங்கிறதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் இதில் போடுவோம். நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணுமாக இருந்தால் அதை கொமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். கட்டாயம் கொமெண்ட்ஸில் போட்டால் தான் நாங்கள் அடுத்த வீடியோக்குள்ளே உங்களோட தேவையில்லை வீடியோக்களாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொடர்ச்சியாக நாங்கள் அனுப்புகிற அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி எங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போட போட அதுக்குரிய லிங்கை நாங்கள் அனுப்பிட்டு இருப்போம். அதில் ஜாயின் ஆகிறேன்னு சொன்னாலும் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். எல்லாமே எங்களோட கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான எல்லா லிங்கும் அனுப்பியிருக்கிறேன். அதே மாதிரி வெப்சைட் லிங்கில் வந்து இதுக்குரிய PDF எல்லாம் போட்டிருக்குது. Lesson plan, scheme of work எல்லாத்துலேயும் PDF இருக்குது. அதுகளையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். தொடர்ச்சியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு எங்களோட வீடியோக்களை பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி.